ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு அரைச்சி விட்ட மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மசாலாவை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இன்ஸ்டண்ட்டாகவே அரைச்சி நம்ம சேர்த்து மீன் குழம்பு வச்சிடலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற videos உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பேன் கொஞ்சமாக சூடான உடனே மூணு டீஸ்பூன் வரமல்லி போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு. மிதமான சூட்லேயே வச்சு இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்தது போல் எடுத்துக்கணும். இது எல்லாமே நல்லா வறுப்பட்ட உடனே வேற ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பேன் சூடான உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே ஏழு நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சமாக வதங்கின உடனே வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு திரும்பவும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் ரொம்ப வதங்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அளவுக்கு மட்டும் வதக்கி எடுத்தாவே போதும். அப்பப்போ வதக்கி விடணும், வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதில் ஏழு நார்மல் சைஸ் தக்காளி, இதையுமே நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு நான் இன்னைக்கு வெங்காயமும் தக்காளியும் நல்லா இது போல் வதக்கிட்டு அரைச்சி தான் செய்ய போகிறேன். வெங்காயமும் தக்காளியும் ஒரு முறை நல்லா கலந்துட்டாவே போதுமானதாக இருக்கும். ரெண்டும் நல்லா கலந்த உடனே டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுடலாம். வெங்காயமும் தக்காளியும் தன்னாலவே அப்படியே நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இதை ஓரமாக எடுத்து வச்சுருவோம். கடாயில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் விட குறைவாக வெந்தயம், கால் டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, நார்மல் சைஸ் பூண்டு ஒரு பத்து பூண்டு நான் தட்டி வச்சுருக்கேன். அதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிதமான சூட்லேயே இது எல்லாத்தையும் வறுத்து எடுக்கணும். பூண்டு கருகாமல் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். பூண்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தாவே நல்ல ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் வதக்கினா போதும். இதில் வறுத்து வச்சுருந்த வெங்காயமும் தக்காளியும் போட்டுடலாம். மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இது போல் குழம்புல ஊற்றிட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சளும் போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம்.
இது போல் மீன் குழம்பு செய்யும்போது நல்லா சீக்கிரமாகவே செஞ்சிட முடியும். மிக்சி ஜாரில் வறுத்து வச்சுருந்த மசாலா ஐட்டம்ஸ் போட்டுக்கலாம். இது கூடவே அஞ்சு நார்மல் சைஸ் வரமிளகா நான் போட்டிருக்கேன். இது நான் ஊரில் வாங்கின வரமிளகா நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுருக்கிறதுனால நான் வறுக்கலை. இந்த வறுத்து அரைச்சி வச்சுருந்த பொடியை குழம்புல போட்டுடலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், இது கலருக்காக தான், காரம் இருக்காது. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் போட்டு குழம்போட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்துன உடனே குழம்போட பதம் பார்த்தோம்னா நல்லா ஒரு கெட்டித்தன்மையாட்டம் இருக்கும். இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். அதுக்காக நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, ஏன்னா கடைசியில் புளி தண்ணியும் சேர்த்தணும். அதனால அளவாக தண்ணி ஊற்றி கலந்துட்டுக்கலாம். ஏற்கனவே வெங்காயமும் தக்காளியும் வதக்கி சேர்த்திருக்கிறதுனால குழம்பு ரொம்ப நேரம் கொதிக்கணும் வேகணுங்கிற அவசியம் இல்லை. சேர்த்திருக்கிற மசாலாவோட ஸ்மெல் போனாவே போதுமானதாக இருக்கும். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு கடாயை க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். ஒரு பத்து நிமிஷத்துலேயே பார்த்தோம்னா குழம்பு நல்லா கொதிச்சு வந்து எண்ணெய் இது போல் பிரிஞ்சு வந்திருக்கும். இதை நல்லா ஒரு முறை கலந்துட்டுக்குங்க. இன்னமும் பார்த்தா குழம்பு இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்குது கொதிக்க வச்சதில். இதில் ஒரு எலுமிச்சை சைஸ் புளி நான் சுடு தண்ணியில் ஊற வச்சு வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை குழம்புல ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். இப்போ குழம்போட பதம் பாருங்கள். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது அப்படின்னா ஊற்றிட்டு திரும்பவும் கலந்துட்டுக்கலாம். குழம்புல புளி சேர்த்துனதுக்கு அப்புறம் ரொம்ப கொதிக்கணுங்கிறது இல்லை, ஒரு கொதி வந்தாவே போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சோம் அப்படின்னாவே குழம்பு நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிரும். இதில் கழுவி வச்சிருந்த மீனை போட்டுடலாம். மீன் சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும், மிதமான சூட்டில் வச்சே. மீனை போட்ட உடனே மெதுவாக ஒரு முறை கலந்துட்டுட்டு மிதமான சூட்லேயே குழம்ப மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இதை ரொம்ப கிளறணும் வேண்டாம், கொஞ்சமாக இது போல் கலந்துட்டாவே போதும். கடைசியாக டேஸ்ட்டுக்காக நான் ரெண்டு இன்க்ரீடியன்ட் போட்டிருக்கேன். மிளகுத்தூள் லைட்டாக அப்படியே தூவி விட்டுருக்கேன். அதே போல் ரெண்டு டீஸ்பூன் கசூரி மீத்தி இது போல் கசக்கி சேர்த்திருக்கேன். இது நல்ல ஒரு வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல்.
பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், மீன் குழம்பு நல்லா சூப்பராக கம கமன்னு வாசனையோட ரெடி ஆயிருக்கு. இதை நான் இன்னைக்கு சாதத்தோட தான் சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் நாளைக்கு மீன் வாங்கினா இது போல் அரைச்சி வச்சு மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.